திருச்சிற்றம்பலம்.
பெருமிழலைக் குறும்ப நாயனார் புராணம். பெருமிழலை குறும்பர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். சிவனை அறிய விரும்பும் அனைவருமே சிவன் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளையே இறைவனாக நினைத்து தொழுது அவரோடு இணைந்து சிவப்பேறு பெற்றவர் பெருமிழலை குறும்பநாயனார் ஆவார். பாண்டிய நாட்டின் ஒரு பகுதி மிழலை என்பதாகும். மிழலையின் தலைநகர் பெருமிழலை ஆகும். இந்த பெருமிழலையில் குறும்பர் மரபிலே அவதரித்தார் குறும்ப நாயனார். ஊரின் பெயரையும் இணைத்து பெருமிழலை குறும்ப நாயனார் என்று அழைக்கப்பட்டார். சிவன் அடியார்களை வரவேற்று பணிந்து வணங்கி உபசரிப்பதையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார். தன்னை நாடி வரும் சிவன் அடியார்களை வரவேற்று உபசரித்து அமுது படைத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து பொருள் உதவியும் செய்து வந்தார். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் நம்பி ஆரூரருடைய, அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேன்மையை கேள்விப்பட்டு அவரை சென்று வணங்கினார். அன்று முதல் இறைவனின் திருவடியை அடைய நம்பி ஊரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்கின்ற நம்பி ஊரார் மந்திரத்தையே தாரக மந்திரமாக கொண்டு யோக பயிற்சியில் ஈடுபட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வணங்கி போற்றுவதால் சிவபெருமானின் அருளை பெறலாம் என்று தீர்க்கமாக எண்ணினார். நம்பி ஊரார் மந்திரம் இடைவிடாது உச்சரித்து அஷ்டமா சித்திகளும் கைவரப் பெற்றார். சித்தத்தால் அனைத்தையும் உணரும் அரும் பெரும் சக்தியை பெற்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சித்தத்தால் கண்டு களித்து பெருமகிழ்ச்சி கொண்டார். இவ்வாறு சித்தத்தால் அனைத்தையும் உணர்ந்த பெருமிழலை குறும்பனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொடுங்கோளூரில் இருந்தபடியே வெள்ளை யானை மீது அமர்ந்து திருக்கையிலை போகிறார் என்பதை தன்னுடைய அஷ்டமா சித்தியால் உணர்ந்த பெருமிழலை குறும்பனார் மிகவும் வருந்தினார்.
சுந்தரரை பிரிந்து வாழ்தல் கண்ணின் மணியை இழந்தவர் போல் ஆகும் என்று கூறியபடி எண்ணியபடி பிரம்மநாடி வழியாக கருத்தனை செலுத்தி கபாலம் திறக்கப் பெற்று திருக்கயிலைக்கு சுந்தரருக்கு முன்னதாகவே சென்றார். சுந்தரை வரவேற்று இருவரும் சிவனடி சேர்ந்தார்கள். பெருமிழலை குறும்ப நாயனார் யாரிடமும் சென்று யோக பயிற்சி மேற்கொள்ளவில்லை. நம்பி ஆரூரார் என்கின்ற பெயரை கூறுவதாலேயே இவ்வளவு பெரிய சித்திகளையும் பெற்றார். யோக பயிற்சி முறையை பற்றிய சிந்தனை 5 வயதில் ஆரம்பித்து பயின்றால் 5 ஆண்டுகளில் பலன் கிட்டும். 10 வயதுக்குள் ஆரம்பித்து பயின்றால் 10 ஆண்டுகளில் பயன் கிட்டும். 10 முதல் 15 வயதிற்குள் ஆரம்பித்து பயின்றால் 15 ஆண்டுகளில் பலன் கிட்டும் என்று பண்டைய கால அறிஞர்கள் கருதுகின்றனர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெருமிழலை குறும்ப நாயனாரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.